ஆறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்ய பட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னை அன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்திக் கொள்கிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் ராஜா சிரசின் மேல் தரிக்கப்பட்டும் ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இப்பொழுது இந்த விஷயத்தை நீங்க உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க. ஆமான் வந்து மொர்தெகாயை குறித்து என்ன மனசுல நினைச்சிருக்கிறான்னா, நம்பர் 1, முதலாவது இவனை கூண்டோட அழிக்கணும்னு நினைச்சான், இவன் வம்சத்தோட அழிக்கணும்னு நினைச்சான். ஆனா அது நடந்துச்சா? ஒருத்தர் மேல கூட என்ன பண்ணல, ஒருத்தர் மேல கூட பட்டயம் படல, ஒரு சிங்கிள் பர்சன் மேல கூட பட்டயம் படல. 10 பேர் செத்ததுக்கு அப்புறம் பட்டயம் படல அப்படி இல்லை, ஒருத்தர் மேல கூட கை வைக்க கர்த்தர் ஆரம்பிக்கல. நம்பர் 2, இரண்டாவதாக இந்த ஆமான் வந்து மொர்தெகாயை என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, இவன் வாட்ச்மேனா இருக்கிறான், இவன் வாட்ச்மேனா கூட என்ன பண்ணக்கூடாது, இவன் கையிலே இருக்கிற ஆசீர்வாதத்தை, இவன் கையிலே இருக்கிற உயர்வை, இவன் கையிலே இருக்கிற போஸ்டிங்க நம்ம தூக்கிடணும். அவன் வாட்ச்மேனா இருக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனை. உள்ள வரும்போதெல்லாம் அவனை பார்த்துட்டு இருக்க வேண்டியது இருக்குது. இவனை தூக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உள்ள எப்படி வந்துடலாம் அப்படின்னா ஃப்ரீயா வந்துடலாம் அப்படின்னு மனசுல நினைச்சு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி ராஜாவினிடத்துல அவனை குறிச்சு போட்டு கொடுக்கறதுக்காக எல்லா ஐடியாவும் பண்ணிட்டான். ஆனா வேதம் சொல்லுது, ராஜா யாருப்பா அங்க இருக்கா? ஆமான் உடனே போய் நிக்கிறான், நான் தான் ஏன் அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, நான் ஒருத்தனை கனம் பண்ண விரும்புறேன், நான் கனம் பண்ண விரும்புற மனுஷனுக்கு என்ன செய்யலாம்? உடனே தான் நம்ம அடிக்கடி தியானிப்போமே, தன் மனதிலே நினைத்தானாமா, என்னை அன்றி ராஜா யாரை கனம் பண்ண போறாரு, யாரை கனம் பண்ண போறாரு? உடனே இவரு அப்படியே அடிச்சு விடுறாரு. ராஜா ஏறுற குதிரை, ராஜாவுனுடைய மோதிரம், ராஜாவுனுடைய ட்ரெஸ், அப்புறம் எல்லாரும் தெண்டலிட்டு பணியணும். அடுத்த வார்த்தை வேதம் சொல்லுது, நீ என்னென்ன சொன்னியோ அத்தனையும் நீ யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சியோ அவனுக்கு போய் கொடுத்துரு, அவனுக்கு போய் கொடுத்துரு. நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன் ஆண்டவருடைய பிள்ளையே, உங்க சத்ரு உங்களுக்கு என்னென்ன கிடைக்க கூடாதுன்னு நினைச்சாங்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அவன் முன்னாடி நம்முடைய தலையை பெருக பண்ணுகிறவர் தான் கர்த்தர்.
அதுதான் கர்த்தர். அவங்க இது கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த உயர்வு இந்த மனுஷனுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த உயர்வு கிடைக்காம இருக்கிறதற்கு அவங்க எவ்வளவு ஒர்க் பண்ணணுமோ அவ்வளவு ஒர்க் பண்ணுவாங்க. அவ்வளவு உங்களுக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க. உங்களை குறித்து அவ்வளவு போட்டு கொடுப்பாங்க. உங்களை குறித்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து இவங்களை ஒன்னா இருக்கக்கூடாது, இவங்களை பிரிக்கணும், இவங்களை கஷ்டப்படுத்தணும், இவங்களை உயர்வு வரக்கூடாதுன்னு முயற்சி எடுப்பாங்க. ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, அவன் நினைவு நடக்காது, அவன் நினைவு நடக்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் அவன் எந்த உயர்வையும் தடுக்க முடியாத அளவிற்கு அவன் கண்ணு முன்னாடியே அவன் தடுக்க நினைக்கிற உயர்வு மட்டுமல்ல, அதை விட எட்டாத, நினைக்காத, நீங்க யோசிக்காத உயர்வை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நான் தீர்க்க தரிசனமா நம்புறேன். நான் இந்த பலிபீடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். எத்தனை பேர் நம்புகிறீர்களோ அவர்களுக்கு அப்படியே நடக்க போகிறது. உன் சத்துரு நினைக்கிறான், உன்னுடைய உயர்வை தடுக்க நினைக்கிறான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உன் உயர்வை தடுப்பதற்கு உலகத்தில் இருக்கிற யாராலும் முடியாது, யாராலும் முடியாது, யாராலும் முடியாது. சோர்ந்து போகாதீங்க. அந்த இடத்திலிருந்து இவன் இப்படி பேசி நம்மளை தூக்கிட்டானே, என் உயர்வை இவன் தடை பண்ணிட்டான் பாஸ்டர், என்னுடைய லக்கை இவன் தடை பண்ணிட்டான் பாஸ்டர், இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்னை பிரிச்சு விட்டான் பாஸ்டர், என்னை இப்படி கஷ்டப்படுத்துறான் பாஸ்டர் நினைக்காதீங்க. அவன் அப்படி ஒருவேளை அவன் சொல்லி அந்த இடத்திலிருந்து நீங்க வெளியே வருவீர்களே ஆனால், அந்த இடத்திலிருந்து துரத்தப்படுவீர்களே ஆனால், நீங்க மனசை மட்டும் விடக்கூடாது. அதை விட ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் தரப்போறாரு. அதை விட ஒரு பெரிய மகிமை கர்த்தர் தரப்போறாரு. அதை விட ஒரு பெரிய வாசலை உங்களுக்காய் கர்த்தர் திறக்க போறார். அதற்காக தான் கர்த்தர் அதை அனுமதித்தாரே தவிர அவனுடைய யோசனையை நிறைவேற்றுவதற்கு அல்ல. அப்போ ஆணித்தரமா நம்ம நம்பணும். அவன் சத்துரு நினைக்கிறது நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணாது அப்படின்னா நடக்கவே நடக்காது. இவன் செத்து போயிடுவான், இல்லை இல்லை, அப்பதான் நான் உயிரோடே வாழ்வேன். ஹல்லேலூயா. நம்பர் 3, மூன்றாவதாக இந்த ஆமான் வந்து மொர்தெகாயை குறித்து என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, நீங்க வேதத்திலே 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்கள். நீங்கள் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கலாமா? ஓகே ஓகே, நீங்கள் வாசிக்கலாம். 5ஆம் அதிகாரத்திலே நம்ம வந்து 13வது வசனத்தை வாசிக்கலாம். 13வது வசனம், ஆனாலும் அந்த யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலிலே உட்கார்ந்திருக்கிறதை நான் காணும் அளவும் அவைகளெல்லாம் எனக்கு ஒன்றுமில்லை என்றான். அப்பொழுது அவன் மனைவியாகிய சிரேசும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து, 50 முழ உயரமான தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும், அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் நீ ராஜாவுக்கு சொல்லப்பட வேண்டும், பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்திற்கு போகலாம் என்றார்கள். இந்த காரியம் ஆமானுக்கு நன்றதாய் கண்டதினால் தூக்கு மரத்தை செய்வித்தான். ஹலோ, இங்க பாருங்க, இந்த இந்த ஆமானுக்கு மொர்தெகாய் மேல இருக்கிற அந்த கோபத்தை பாருங்க. என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அவன் நினைக்கிறான், இவனை ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சான் அப்படின்னா, இவன் ஒருத்தனை அழிச்சா பத்தாது, என்ன பண்ணணும், குடும்பத்தோட அழிக்கணும் அப்படின்னு, அவனுடைய வம்சம் எல்லாரையும் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். இரண்டாவது, அவனுடைய உயர்வை நம்ம என்ன பண்ணணும், அவனுக்கு இருக்கிற உயர்வை கூட தூக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டான். நம்பர் 3, மூன்றாவது இந்த இடத்துல வேதம் சொல்லுது, இவன் ஒருவனை மட்டும் எல்லாருக்கும் முன்பாகவும் அவனுடைய மரணம் எப்படி இருக்கணும்னா சாதாரணமா இருக்கக்கூடாது, எல்லாரும் அவனை பார்த்து பரிதாபப்படுற அளவுக்கு இருக்கணும். நான் இப்ப அவனுக்கு பண்ண போறது, கவர்மெண்ட் பண்ண போறது, எல்லாரும் அவனை பார்க்கும்போது அவனுடைய குடும்பத்தையும் அவனையும் பார்த்து பரிதாபப்படணும். அதற்காக வேதம் சொல்லுது, அவனுடைய மனைவியும் அவனுடைய கூட்டாளிகள் எல்லாம் சேர்ந்து ஆமானுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஒன்று பண்ணுங்க, ஒரு 50 முழம் ஹைட்டான தூக்கு மரம், 50 அடி, 50 அடி உயரம். 50 அடி உயரம் எதுக்காக அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு எண்ணம் தான், அவன் தூக்குல தொங்குறதை எல்லாருமே சொல்லுங்க. நம்முடைய சத்துருக்கள் நிறைய நேரத்துல அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவன் அவமானப்படுறதை எல்லாருமே, இவங்க கேவலப்படுறதை எல்லாருமே, நீங்க குறைவா இருக்கிறத எல்லாருமே பார்க்கணும். மற்றவங்களுக்கு முன்னாடி இவன் அசிங்கப்படணும், சொந்தத்துக்கு முன்னாடி இவன் அசிங்கப்படணும். ஆனா வேதம் சொல்லுது, எந்த தூக்கு மரத்தை அவன் நட்டினானோ அந்த தூக்கு மரம் அவனுக்கு தான் இருந்துச்சே தவிர கர்த்தர் மொர்தெகாயை கிருபையாய் காப்பாற்றினார். அவனுடைய மானம் தான் போச்சு. அவனுடைய குடும்பத்தை தான் எல்லாரும் பரிதாபமா பார்த்தாங்க. அவனுடைய குடும்பம் தான் எல்லாருக்கும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்னாங்க. ஆனா மொர்தெகாயினுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆமானுடைய இஷ்டத்திற்கு, ஆமானுடைய விருப்பத்திற்கு கர்த்தர் ஒப்பு கொடுக்கவே இல்லை, கர்த்தர் விடவே இல்லை. நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த உபவாச ஜெபத்துல உங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்கள், நீங்க மற்றவங்களுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பமும் நீங்களும் அசிங்கப்பட்டு நிற்கணும் அப்படின்றதுக்காக அவர்கள் பிரயாசம் எடுக்கலாம். அவர்கள் அதற்காக பல முயற்சிகளை எடுக்கலாம். அவங்க அதற்காக ஆசையா இருக்கலாம். என்னைக்கு என்னைக்கு நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுது, என்னைக்கு இவன் மற்றவங்களுக்கு முன்னாடி கேவலப்படுவான், என்னைக்கு இவன் மற்றவங்களுக்கு முன்னாடி வெட்கப்படுவான். ஆனா என் ராஜாதி ராஜா இன்னைக்கு நம்முடைய கரத்தை பிடிச்சி சொல்றாரு, இல்லை, அவன் நினைக்கிறது நடக்க போறது. ஹல்லேலூயா. அவங்க நினைக்கிறது நடக்க போறது இல்லை. கர்த்தர் நமக்கு பெரியவரா இருக்கிறவர், பெரியவரா இருக்கிறவர். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு விசை வந்து நமக்கு காரணமே இல்லாத சத்ருவான ஒரு மனுஷன் வந்து நம்மளை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது தான் அவருடைய நோக்கம். அப்போ வந்து அவருக்கு எந்த காரணமும் கிடைக்கல. ஒரு சின்ன காரணம் ஒன்று கிடைச்சிது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த லாக்டவுனில் ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லாக்டவுனில் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த சர்ச்சில் வச்சு ப்ரேயரை வந்து நடத்த முடியாமல் சத்தம் வெளியே போகிறதுனால சரி வீட்டில் வச்சு ஒரு சின்ன இதுவாக வச்சு நடத்தலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி அந்த ப்ரேயரை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தோம். எங்கிட்ட வந்து இந்த ப்ரேயர் நடத்த வேண்டாம், சத்தம் வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம போதும், ஓகே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கலாம். அது சொல்லாமல் டைரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவங்க வீட்டில் சத்தம் பயங்கரமாக வருது, சத்தம் போட்டுட்டே இருக்கிறாங்க, கொரோனா டைமில் ஆட்கள் வந்து சும்மா வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன். போலீஸ் கீழே வந்து நின்று ஃபாதர் கீழே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. எனக்கு ரொம்ப சுற்றி இருக்கிற நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் வந்தாங்க, என்ன பண்ணுறேன்னே தெரில. ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு கீழே போனேன். ஆண்டவரே நீங்கள் வந்து நீங்கள் தான் அப்படின்னு. ஏன்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே நம்முடைய வீட்டுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. ஆகுன்னா ஒரு நாளில் 50 பேராவது வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. நம்ம வீட்டுக்கு தான் நிறைய கார் வரும், நம்ம வீட்டுக்கு தான் நிறைய பைக் வரும். இதனாலேயே அவங்களுக்கு மனசுக்குள்ள பயங்கரமான ஒரு ஜலசு, ஒரு கோபம், ஒரு பொறாமை, எப்படியாவது இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி ஒரு அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபையில் அந்த போலீஸ்கார அவர்களெல்லாம் வந்தாங்க. வந்து என்ன கேட்டாங்க, இல்லை லாக்டவுனாக இருக்குது, உள்ளே வச்சு நடத்த முடியாது, அதனால் இங்கே வச்சு ஒரு ஷூட்டிங் நான் பண்ணேன் அப்படின்னு உடனே சரி சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பார்த்துங்க, இவங்க கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன், நீங்கள் இந்த அவர் உடனே அந்த கூப்பிட்டு பேசினார்ல, அந்த அவர் பார்த்து சொல்கிறாரு, நம்ம வந்து அவங்க வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பெருசாக எல்லாம் பேசிக்க முடியாது, இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டியதுதான், அதனால் நம்ம போய் அவங்கள வந்து கடினப்படுத்துறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போ தான் அவருடைய மூஞ்சியை திரும்பி பார்த்தா அவர் என்னென்னமோ நினச்சி அவங்கள கூப்பிட்டாரு. அவ்வளோதான், போலீஸ் வந்து நம்மளை திட்டி சத்தம் போட்டு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நீங்கள் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்கன்னு பார்த்தா ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா அவர்களுடைய நினைவுக்கு அவங்களுடைய இஷ்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கவே இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, அவர் நான் மேலே வீட்டில் கூடியிருந்தேன், அவர் கீழே வீட்டில் கூடியிருந்தார். அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சே நம்ம இது ஓப்பனாக சொல்லியிருந்தா கூட நம்ம வீடு அவர் பொறாமைப்பட்டு இந்த மாதிரி உன் மேலே எனக்கு ஜலசாக இருக்குது, நீ வீட்டை காலி பண்ண சொன்னால் கூட காலி பண்ணியிருக்கலாமே, பட் இப்படி இவர் சொல்லிட்டார், இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி வீடு மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் முடிவுக்கு வரும்போது ஒரு முடிவுக்கு வந்து அந்த வீடை காலி பண்ணுறேன். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளையே, நான் அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் கொரோனா வரல. நான் வந்து வீட்டை மாத்துறேன்னு காலி பண்ணி படிக்கட்டில் பொருளை இறக்கிட்டு இருக்கிறேன். கீழே வீட்டில் இருக்கிற ஒரு கொரோனா பாசிட்டிவ்.
அப்போ நான் என்ன சொன்னேன், பாஸ்டர் மாட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு இடத்துல இருக்கிற வரைக்கும் என்ன ஆபத்து வந்தாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. அவர் அந்த பாதுகாப்பை இழந்துட்டார், அவ்வளவுதான். அவர் அந்த பாதுகாப்பை இழந்துட்டார். நம்மை மேன்மைப்படுத்தி பேச வரல, பெருமைப்படுத்தி பேச வரல. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சத்துருனுடைய விருப்பத்திற்கு ஒரு நாளும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்னா, மற்றவங்க முன்னாடி நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்தணும், ரொம்ப நான் சொல்றேன், அந்த டைம் வேணா அவங்க படுத்துட்டோம், அவங்க படுத்துட்டோம். யார் முன்பாக உங்களை அசிங்கப்படுத்துறாங்களோ, யார் முன்பாக உங்களை கேவலப்படுத்துனாங்களோ, அவங்க முன்னாடியே கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, அவங்க இவரை விட இவர் தான் பெரியவர், இவங்களை விட இவங்க தான், அவங்கள விட நீங்க தான் பெரிய ஆளுன்னு கர்த்தர் ஒரு நாள் சொல்லுகிறது மாதிரி உங்க முன்பாக கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக வார்த்தை. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வார்த்தை. ஆண்டவர் உங்களுக்காக தான் சொல்றார். தேவ பிள்ளையே, இது நடந்தே ஆகும். அன்றைக்கு உன்னுடைய கைகள் கர்த்தரை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறது, நன்றி சொல்ல போகிறது. ஹல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாரும் விசுவாசிக்க போறோம். என்ன சொல்ல போறோம்னா, என் சத்துரு நினைக்கிறது மாதிரி எனக்கு, சத்தமா சொல்லுங்க எல்லாரும், அறிக்கை செய்யலாமா? கையை மேல உயர்த்தி, என் சத்துரு நினைக்கிறது போல எனக்கு நடக்க போவது இல்லை. சொல்லுங்கள், நடக்க போவது இல்லை. ஹல்லேலூயா. என்னை அழிக்க, என்னை வம்சத்தோடு அழிக்க நினைத்தால் கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். என்னிலே ஒன்று கூட சேதப்படுத்த முடியாது. என்னுடைய உயர்வை தடுக்க நினைத்தால் அவனுக்கு முன்பாகவே பலாயிரக்கணக்கான உயர்வை கர்த்தர் எனக்கு தருவார். எல்லாருக்கும் முன்பாக என்னை வெட்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அவனுக்கு முன்பாகவே கர்த்தர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். என்னை வெட்கப்படுத்தவே மாட்டார். ஹல்லேலூயா.